கவிஞர் கண்ணதாசனை பற்றிய சுவாரஸ்யமான சுவையான தகவலை தொடர்ச்சியா நான் வீடியோவை பதிவிட்டு வர்றேன். நான் இன்னைக்கு சொல்ல போற கவிஞர் கண்ணதாசனை பற்றியான இந்த தகவல் உங்களை பிரமிப்பில் ஆழ்த்தும். ஏன்னா இந்த பாடல் வாழ்க்கையோட நிலையாமை தன்மையை இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படுத்திட்டு இருக்கிற பாடல். இந்த பாடலுக்கு நிகரான வேறு பாடல் இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில உருவாகலை அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்திய சினிமாவிலேயே உருவாகலன்னு கூட நம்ம ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கலாம், ஒரு தமிழன் இப்படி ஒரு பாட்டை எழுதிட்டாரே அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த பாடலை ரொம்ப சாதாரணமா சில மணி துளிகள்ல ஒரு டெலிஃபோன்லயே எழுதி கொடுத்திருக்கிறாரு கவிஞர் கண்ணதாசன். இந்த பாடலை கவிஞர் வாலினால எழுதி முடிக்க முடியல, எழுத முடியல அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன்ல தான் கவிஞர் கண்ணதாசன் இந்த பாட்டை எழுதிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கவிஞர் கண்ணதாசன் இறக்கும் பொழுது தற்செயலா இது டிவியில இந்த பாடலை ஒளிபரப்புறாங்க. இந்த பாடல்ல எழுதப்பட்ட அந்த விஷயம் மரணத்தை பற்றியது. தன்னுடைய மரணத்துல அந்த பாடல் ஒழிக்கப்படுது. தான் எழுதின அந்த பாடல் தனக்கே ஒழிக்கப்பட்டது. தற்செயலா நடந்தா கூட இது ஒரு தெய்வ செயலும்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டவங்க அதை சிலாகிச்சு பேசுறது உண்டு. சரி, இந்த சம்பவம் என்ன, என்ன படம் அது, என்ன பாடல் இது, யாருனால அது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற எல்லா தகவலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த 1960, 1970 இந்த காலகட்டம்லாம் தமிழ் சினிமாவுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்ப நடிச்சிட்டு இருந்த ஹீரோக்கள் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், முத்துராமன் இந்த மாதிரியான ஹீரோக்களுடைய படங்கள்லாம் ஒரே வருஷத்துல 10 படங்கள் வரைக்கும் வருமா. அதே மாதிரி 10 படங்களும் ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்போ இந்த தமிழ் ரசிகர்களுக்கு வேற பொழுதுபோக்கே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு படத்தை பார்க்கணும், தனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவை பார்க்கணும்னா டிவியில போய் படம் பார்க்க முடியாது, ஓடிடி கிடையாது, ஃபோன் மூலமா பார்க்க முடியாது. அவங்க போய் அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கணும்னா நேராக தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணும். இப்படி ஒரு சூழல் இருந்துச்சு. அதே போல எம்ஜிஆர் படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அன்னைக்கே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் போய் தியேட்டர்ல நிற்பாங்களா டிக்கெட்டுக்காக. அந்த படம் டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா வேற ஏதாவது எம்ஜிஆர் படம் ஓடுதுன்னா அதுக்கு போய் பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சூழல் எம்ஜிஆர் ரசிகர்கள் கண்டிப்பா எம்ஜிஆர் படத்தை தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த மாதிரி தீவிரத்தன்மையும் இருந்திருக்குது. அப்படிதான் 1966ல அன்பேவா அப்படின்னு ஒரு கலர் படம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் பண்றாங்க. இதுல எம்ஜிஆர் ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு. பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட வேலைகள்லாம் ரொம்ப பரபரப்பா நடந்துட்டே இருக்குது. மிக பொருட்செலவுல நடந்த ஒரு படம் இந்த படம். இப்போ சாண்டோ சின்னப்பதேவருக்கு ஒரு ஐடியா, சரி இந்த அன்பேவா படத்துக்கு பயங்கரமான பப்ளிசிட்டி பண்ணி பயங்கர பொருட்செலவுல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது கண்டிப்பா ரசிகர்கள்லாம் மொத்தமா தியேட்டருக்கு திரளுவாங்க. இந்த படத்தோட டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா அவங்க வேற ஏதாவது எம்ஜிஆர் படம் இருந்தா கண்டிப்பா போவாங்க. அப்படி வேற ஒரு சாய்ஸா நம்ம எடுக்கிற படமா இருந்துச்சுன்னா நம்ம வசூலை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு பண்ணிட்டு இப்போ எம்ஜிஆர்கிட்ட போய் கேட்கிறாரு, சின்னவரே இந்த மாதிரி உங்க படம் ஒண்ணு அன்பேவா வருது இல்ல, அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா ஆல்டர்னேட்டிவ்க்கு நம்ம படமா இருந்துச்சுன்னா அந்த வசூலும் நமக்கே வரும், அப்படி அந்த ரசிகர்களையும் நம்ம தக்க வச்சுக்கலாம், அவங்கள திருப்திப்படுத்தலாம், நீங்க எனக்கு கால் ஷீட் கொடுங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி உங்களால எடுக்க